முதல் முதலாக கூட்டணிக்கு ஒரு தொகுதியை இருக்கிறார்கள் என்று செய்தி வெளியே பொதுவாக கூட்டணிக்கு ஒரு தொகுதியை நம்ம தள்ளிவிடுறோம்னு சொன்னா அங்க அந்த கட்சி லீக் ஆயிருக்கு ஒரு மனமாக ஒரு பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படி பார்க்கிற போது எந்த சிந்தனைக்கும் இல்லாமல் திமுக கூட்டணியிலே முதல் வேட்பாளராக

அப்ப மாநில கட்சியும் அதிமுக எழுத்து போட்டியிடுவதற்கு ராமநாதபுரத்தில் அஞ்சுகிறது தேசிய கட்சியாக இருக்கிற கட்சியும் முன்னேற்ற கழகத்தை எழுத்து போட்டி அஞ்சுகிறது ஆகவே கூட்டணியிலே இருப்பவர்கள் சிஎச்சியில போட்டியிடு என்று சொல்லி திமுகவுடைய கூட்டணியை தள்ளிவிட்டுவிட்டு அதிமுக வெற்றி பாதையை இங்கே வகுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே நீங்கள் வலிமையாக இருக்கிறீர்கள் எ எடப்பாடியார் அவர்கள் நேற்று முன்தினம் எங்கள் மாவட்டத்துறை கூட்டத்திலே பொறுப்பாளர்கள் கூட்டத்திலே எல்லாம் போது நாற்பது நாடாளுமன்ற உறுதி முதல் வெற்றியாக பேரம்பெருமாளுடைய வெற்றி அறிவிக்கப்படும் என்று அவர் சொன்னார் சொல்லிவிட்டு அவர்கள் சில கணக்குகள் எல்லாம் சொன்னார்கள் எப்படி நாம் வெற்றி பெற இருக்கிறோம் இப்போ சுயேஷையாக ஒருவர் அறிவித்துவிட்டு நாளைக்கு நாமினேஷன் என்று சொல்லவும் ஆசை அவரை பத்தி இங்க உதவி குமார் சொல்லியோ மணிகள் சொல்லியோ அனுவார்கள் சொல்லியோ முதியசுவாரி சொல்லியோ கேட்டியார் சொல்லதான் அவனுக்கு எல்லாம் தெரிய எதுவும் இல்லை ஏன்னா ஒரு சத்து சாப்பிட்டவங்க ஒரு வண்டியில பயணம் செஞ்சவங்க தான் ஒரே இடத்துல தேர்தல் பணி ஆட்சியவரம் தான் கடகப்பணி ஆட்சியவரம் தான் பக்கம் பணி ஆட்சியவரம் தான் அவர் எதற்கான இப்படி வேசிக்க சமதி மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் இந்திய அரசியல் வரலாற்றிலே நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் எந்த நேர் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்ததோ எந்த சின்னம் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்ததோ எந்த கட்சி அவருக்கு அங்கீகாரம் கொடுத்ததோ அதை சொல்ல முடியாத ஒரு பெரும் பாவத்திற்கு இன்றைக்கு உள்ளாகி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு நலங்கள் என்ன செய்ய முடியும் நீங்கள் என்ன பாவம் செய்திருக்கிறீர்கள் தொண்டருக்கு என்ன பாவம் செய்திருக்கிறீர்கள் இந்த கட்சிக்கு என்ன சுரோகம் தீவிரக்கிறீங்க அதனால ஆள் ஒரு கட்சியிலே வெற்றி பெற்றி மூன்று முறை முதலமைச்சர் தான் இருந்தவன் வேட்டி கட்ட முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளான வாங்காடு ஓபி கடன் இது எவருக்கும் இது வரை ஏற்பட்டுது யாருக்காரு ஏற்பட்டுச்சுன்னா தொண்டராப்புனா கடிச்ச வரைக்கும் போகும் என்ன சொல்லுவான் கிளைக்காலத்துல எல்லாம் தோற்றதுன்னு சொல்லுவாங்க அப்பான்னு சொல்லுவாங்க நாங்களாம் போய் இதே ராமநாத படத்துல ஒவ்வொரு பகுதியாக சொல்ல முடியுது ஐயா கிளைக்கழக மட்டும் எடுத்துறாங்க ஏன் உங்க மனைவியே போட்டுருவோம் இல்லையா

கட்சியை விட்டு துரோகம் செஞ்சு எல்லாம் செஞ்சு நான் ஆணா ஒரு நான் போய் விட்டு போறேன் உடனே பத்திரிகையாளர் கேட்குறாங்க ஏன் நீங்க தேவையில்ல தானே ஏற்கனவே உங்க சொந்திருக்கீங்க ஏற்கனவே ரஞ்சி பெற்றுங்க சட்டமன்ற உறுப்பினா இருக்கிறீங்க அமைச்சராக இருக்கிறீங்க முதலமைச்சர் ஆயிருக்கிறீங்களா ஏன்னா அதை நான் வந்து நம்பிக்கிறதா உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு எப்ப நன்றியை நினைச்சு பார்க்கறது எல்லாம் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நன்றியை நினைச்சு பார்க்கறதுனாலே அந்த நன்றிக்கு அடுத்த முடியும்

மணி இருந்த நாம தான் முன்னீசன் தலைமையில் பணியாற்றோம் யார் இருந்தா திருநாவுக்கரசு அவர் இதே மாதிரி ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா பழகி ஒன்னா பழைய செஞ்சு அவர் என்ன செஞ்சாரு நம்ம கிளைச்சரவர்கள் போன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு ஒரு நாள் அழகு அன்பா சத்தியமூர்த்தி வேட்பாளராக இருந்தாரு நாங்க எதுக்கு நம்ம கிளைச்சியாளர்கள் பேசுவோம் எந்த ஊருக்கு போனாலும் சொல்லுவாங்க திருநாவுக்கரசு பேசுறாரு

என்னதுன்னு சொல்லுங்கள் என்று சொன்னால் இப்போ நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் இப்ப ஏந்திரிக்கிற நிலைப்பாமல் இப்போ நம்முடைய நிலைப்பாங்க நம்ம நம்முடைய மன்னின் வணிகராக அருவியாரு அவர்கள் தேவை மாதிரி கொடுத்துருக்கான் அந்த பணம் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க அதை அது கொடுப்பாங்க இது கொடுப்பாங்க என்ன கொடுப்பாங்கன்னு நான் கேக்கிறேன் நீங்கள் எதை வேண்டுமானாலும் கொடுக்கறோம் ஆனா விசுவாசத்தை உங்களால் கொடுக்க முடியாது அது உங்களுக்கு வேண்டுமதுமா தான் கொடுக்க முடியும்